Hi friends, welcome to Golden House in Tamil. Kanakambaram எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இன்றைக்கி பார்க்க போகிறது மஞ்சள் கனகாம்பரம்.
இது வந்து நான் பதியம் போட்டு வச்சுருந்தேன். எனக்கு சின்ன கம்பு கிடச்சிச்சு. அது வந்து அப்போ நான் வந்து இது நடணும், நிலத்துல நடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அப்போ வந்து டைம் இல்லாதனால என்ன பண்ணேன்னா, இதில் சும்மா குத்தி வச்சுருந்தேன். ஒரு 2-3 கம்பு வந்து குட்டி குட்டி கம்பு தாங்க குத்தி வச்சுருந்தேன். ஒரு கணு அது மாதிரி மண்ணுக்குள்ளே, 2 கணு மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தாலுமே சூப்பராக வளரும். ஒன்று இருந்தால் கூட போதும். ஆனால் 2 வச்சிங்கன்னா நல்லா வேர் பிடிச்சி ஆரோக்கியமாக இந்த செடி வளரும். அந்த மாதிரி நட்டு வச்சதா பாருங்கள், இங்கிட்ட இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் வச்சுருக்கேன், இந்த பக்கமும் வச்சுருக்கேன். நல்லா தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்னொரு அந்த சாதாரண அந்த கனகாம்பரத்தோடு வச்சு காட்டும்போது இதோட வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு நல்ல ஒரு கலர். இனி வந்து என்ன பண்ணலாம்னா, இது தாய் செடியாகவே நம்ம வச்சுக்கலாம். வேணாம் வச்சுக்கிட்டு இதுலேருந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி நிறைய செடி இதுலேருந்து உருவாக்கி எடுத்துக்க முடியும். இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துலேருந்து கட் பண்ணி இதை மண்ணுக்கு அடியில் போகிற மாதிரி வச்சோம்னா இது ஒரு செடி ஆயிரும். அதே மாதிரி இப்போ இது பெருசாக இருக்கும் பாருங்கள், இந்த இது பெருசாக இருக்கு இல்லையா, இதுலேருந்து நமக்கு 2 செடி கூட நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். அந்த மாதிரி நமக்கு ஒரு சின்ன கட்டிங்ஸ் கிடைச்சாலே போதும். அது மூலமாக நமக்கு வந்து நிறைய செடி வந்து உருவாக்கிக்க முடியும். நான் ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னும் அதில் மண்ணெல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா இதுவே சூப்பராக நல்லா உஷாராக வரும். இதுதான் மஞ்சள் கலர் கனகாம்பரம். இந்த இடமெல்லாம் மஞ்சளாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நிறையவே பூக்குங்க. விதையிலேருந்து வரும். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து விதையில் வந்து ரொம்ப லேட்டாக மெல்ல தான் செடி வருது. ஆனால் நம்ம தண்டு வச்சோம்னா அந்த மாதிரி கட்டிங்ஸ் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நிறையாவே சூப்பராகவும் சீக்கிரமாக வருது, சீக்கிரமாகவும் பூக்குது. இது நான் வந்து அனுபவத்தில் வந்து பார்த்ததுனால உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். தண்டு கிடைக்காதவங்க மட்டும் விதை வாங்கி போகலாம். இதுவும் வரும் தான்,
வராது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு 10 விதையை தூவிட்டீங்கன்னா ஒரு 2-3 விதைகள் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து வரும். அதே மாதிரி பூ பூக்க கொஞ்சம் தாமதமாகும் விதைனா. தண்டுனா ரொம்ப ஈஸியாகவே சீக்கிரமாக பூத்துரும். இந்த மஞ்சள் கனகாம்பரத்துக்கும் நம்ம சாதாரணமாக நார்மலாக இருக்கிற கனகாம்பரத்துக்கும் அதே மாதிரி டெல்லி கனகாம்பரம் இருக்குது, பச்சை கனகாம்பரம், நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ நான் வந்து என்கிட்ட இருக்கிற சாதாரண கனகாம்பரத்தில் இப்போ பூ வைக்கலை, நான் இன்னொரு கனகாம்பரம் இருக்குது, அதோடு வச்சு நான் கம்பேர் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து மஞ்சள் கனகாம்பரம், மஞ்சள் டிசம்பர் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டெல்லி கனகாம்பரம்னு சொல்லுவாங்க, கசின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் வச்சோம்னாலே சூப்பராக வளரும். நிறைய இடத்துல நான் வச்சுருக்கேன். விதைகள் வருதா அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா டவுட்டு தான். நான் விதைகள் போட்டு இது வரைக்கும் ஒன்று கூட முளைக்கவே இல்லை. ஆனால் சில இடத்துல வரலாம், ஆனால் எனக்கு வரலை, சக்ஸஸ் ஆகலை. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், கலரும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம கட்டி வச்சோம்னா அதோட கலர் ரொம்பவே அமேசிங், அப்படி சூப்பராக இருக்குங்க. சாதாரண கனகாம்பரமும் இது, அதே மாதிரி மஞ்சள் கனகாம்பரம், இதுக்கும் நிறையா வித்தியாசமும் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த டெல்லி கனகாம்பரத்துக்கும் மஞ்சள் கனகாம்பரத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு மஞ்சள் கனகாம்பரத்தோட வித்தியாசம் நல்லாவே தெரியும். பார்த்தீங்களா?
ஏன் அது வந்து டிசம்பர் கிடையாதுன்னு சொன்னேன்னா, சில பேர் வந்து டிசம்பர் பூ இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் டிசம்பர் பூவை மஞ்சள் கனகாம்பரம்னு சொல்கிறாங்க. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால தான் அப்படி சொன்னேன். இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம தோட்டம் அப்படியே பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்கணும், பார்க்குறதுக்கு ரொம்ப பூக்கள் நிறைஞ்சதாக இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய செடி இந்த கனகாம்பரங்கள் தான். அதுவும் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நிறைய இடத்துல வச்சுட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக பூத்து குலுங்கும். அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக அங்கேயும் இங்கேயும் நிறைய இடத்துல வச்சு விடுங்க. ரொம்ப சூப்பராக உங்கள் தோட்டம் பார்க்குறதுக்கு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.